Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வைப்பாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டாணி பருப்பு இருக்கு இல்லையா, ஸோ வடை பருப்புன்னு சொல்லுவோம், அதில் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காட்டியிருந்தேன் இல்லையா, அதுதான் கடலைப்பருப்பு, இதுதான் பட்டாணி பருப்பு. ஸோ பட்டாணி பருப்பை நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு 2 ஹவர்ஸ் கிட்டே நல்லா ஊற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பில் சொல்கிறத விட இந்த பட்டாணி பருப்புனே கடையில் கேட்டு பாருங்கள், வடை பருப்புன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இது கிடைக்கும். ஸோ வாங்கி இதில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கடலைப்பருப்பில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது டேஸ்ட்டு. ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் நல்லாவே ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சாதான் நமக்கு வடை வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ வாழைப்பூவை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூவோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நான் சொல்லவே தேவையில்ல, நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு அப்படி ஏதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க நம்ம வந்து இப்போ வந்து கிறிஸ்பியான வாழைப்பூ வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ வந்து நல்லா வந்து பருப்பு பார்த்திங்கன்னா அழுத்துனிங்கன்னா அது ரெண்டாக உடையிற ஸ்டேஜ் இருந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக ஊறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் வந்து இன்றைக்கி குட்டி குட்டியாக 2 பட்டை, ஒரு 3 லவங்கம் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சோம்பு எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு சும்மா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்தி தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு மீதம் இருக்கக்கூடிய பருப்பையும் நல்லா வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கரெக்டான பக்குவத்தில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வடை வந்து கரெக்டான ஷேப்பில் வரும். ஸோ வந்து நம்ம இப்போ வந்து மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் கூட தண்ணி இருக்காது. இப்போ இதில் நம்ம வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பல்லாரியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஹீரோ ஆஃப் the dish அப்படின்னு தான் சொல்லலாம், வாழைப்பூவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சாதான் நமக்கு அந்த பச்சை மிளகாவோட காரம் தென் வந்து உப்பு எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு இந்த வடையெல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம குயிக்காக எதாவது ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி செய்யலாம். ஸோ நமக்கு உருண்டை பிடிச்சோம்னா அந்த வாழைப்பூ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் பிரியாமல் நமக்கு கரெக்டாக ஒட்டி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நீங்கள் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ நமக்கு தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பிகினர்ஸ்க்கெல்லாமே இந்த ஸ்டெப் வந்து ரொம்பவே வந்து ஈஸியான ஸ்டெப்பாக இருக்கும்.
இப்போ அம்மாலாம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக அப்படியே தட்டி தட்டி போட்டுருவாங்க. நமக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத அப்படின்ற காரணத்தினால நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி ரவுண்ட்ஸாக எடுத்து போடுறது ரொம்ப ரொம்ப சேஃப்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்மளுடைய உருண்டைகள் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஆயிலும் நல்லா ஹீட்டாக இருக்குது. லைட்டாக நம்ம அழுத்தி விட்டு நம்ம அப்படியே ஆயிலில் போட்டுடலாம். ஸோ வாழைப்பூலாம் பிரிஞ்சு வரும்ன்ட்டுலாம் பயப்படவே வேணாம். கொஞ்சம் கூடமே பிரிஞ்சு வரல, ரொம்பவே கிறிஸ்பியாக வடை கிடச்சிது. ஸோ 100% டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. அடுப்பு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோலேயும் வேணாம் ஹைலேயும் வேணாம். மீடியமில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக பொரியிற அளவுக்கு நீங்கள் நல்லா விட்டுருங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொரித்து எடுத்துடுங்க. ஸோ நல்லா சூடான டீயோட நல்லா கிறிஸ்பியான வடையை நீங்கள் வந்து சர்வ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஹெவன் அப்படின்னே சொல்லலாங்க. கண்டிப்பாக அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ஒர்த்து தான்ப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.